Welcome to Rebeccal recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிப்பியில் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறது தாங்க பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் இதோட சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி மசாலாவெல்லாம் நம்ம வறுத்து அரைச்சி தாங்க குழம்பு வைக்க போகிறோம். இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் சோம்பு, கூடவே 1 டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் கசகசா, கூடவே 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு வாசனை வர அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சு. இது கூடவே 20 சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் 2 சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே பழுத்த தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கணும். நம்ம ஊற்றிருக்கிற எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு தக்காளி வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 6 தேங்காய் பத்தை, 6 முந்திரி பருப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூடு ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு குக்கரை சூடுபடுத்திக்கோங்க. அதில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரலையும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இது கூடவே 1/2 கிலோ மட்டனை க்ளீன் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சுருங்க, அப்படியே இருக்கட்டும். இப்போது 10 நிமிஷம் ஆயாச்சு. இது கூடவே 1 டீஸ்பூன் கறி மசாலா, கரம் மசாலா நீங்கள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் தனியாத்தூள், கூடவே 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவும் இது கூட சேர்த்துடலாம். கூடவே தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கொதி வர அளவுக்கு கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு கொதி வந்தாச்சு. நம்ம மூடி போட்டு விசில் போட்டு 5 விசில் வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் நல்லா முழுமையாக இறங்கினதுக்கப்புறம் தாங்க மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கணும். அப்படி இருக்கட்டும். இப்போ 5 விசில் வந்தாச்சு. ப்ரெஷர் நல்லா இறங்கினதுக்கப்புறம் தாங்க மூடியை ஓப்பன் பண்ணினேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணினேன் கொத்தமல்லி இலை கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு தடவை இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.